இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பியில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 3665 வேக்கண்ட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக நம்ம எப்போவுமே வருஷம் வருஷம் ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஃப்ரீ பேட்ச், ஸோ என்டையர் வந்து கிளாஸ் டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது எப்படின்னா டெய்லி பேசிஸில் இருக்கும். ஸோ டெய்லி கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஃபுல் டே நீங்கள் வந்து படிக்கலாம். கிளாஸஸ் வந்து சைக்காலஜி, சில ஜிஎஸ் பேப்பர் போயிட்டே இருக்கும். டெய்லியுமே ஈவினிங் வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். கரெக்டாக 6 o'clock வச்சுக்கலாம் டெஸ்ட்டு. ஸோ 6 மணிக்கு அந்த தேர்வுன்றது நடத்தப்படும். 70 கேள்விகள், என்ன பேட்டர்னோ அது எப்படி சிலபஸ் அதுக்கானது வந்து நீங்கள் அட்மிஷன் ஆகும்போது உங்களுக்கு கொடுப்பாங்க. சரியா கிடைக்கும், வாங்கிக்கலாம். சிலபஸை பேஸ் பண்ணி ஃபுல்லாக ஸ்கூல் புக்ஸு சிலபஸோட டோட்டலாக எமர்ஜ் பண்ணி இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். Class plus test series. So இது எப்படின்னா என்டையர் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். எப்படின்னா கிளாஸு, டெஸ்ட்டு, தங்குற இடம், இது எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறமா ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் வரலாம். எந்த டிஸ்ட்ரிக்ட் பசங்க வந்தாலும் சரி, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருவாங்க. இதில் உங்களுக்கு தேவைன்னா ஃபுட்டுக்கான சார்ஜ் மட்டும் இருக்கும். வேறு எந்த விதமான செலவுகள் உங்களுக்கு இது இருக்காது. ஸோ நீங்கள் முதல்ல வந்து கண்டினியூவாக படித்து ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் கிளியர் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் கிளியர் பண்ணிட்டு பின்னாடி நீங்கள் பே பண்ணால் போதும். இப்போ எதுவுமே தேவையில்ல. ஸோ உட்காந்து படித்து எவ்வளோ முடியுமோ இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே எவ்வளோ நம்மளோட கிராப் பண்ண முடியுமோ அவ்வளோ கிராப் பண்ணி போயிட்டு இந்த EXAM ஐ ஃபேஸ் பண்ணலாம். எப்படின்னா நவம்பர் 9 அன்னைக்கு 2025 அன்னைக்கு நடக்கக்கூடிய எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ பேட்ச்சு நம்ம தமிழ்நாடு போலீஸ்க்கான பேட்சை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மாணவர்கள் பயன்பெறதுக்கு இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும்.